இதை பண்ணு, ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன், இதை பண்ணு. ம் ம் ஆ பண்ணு.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கரெக்டு தான். இன்னொரு தடவை பண்ணு.
பண்ணிட்டேனே.
சூப்பர், இது வந்துச்சு.
இது எனக்கு பண்ண தெரியும்.
ஆ சரிம்மா, இது பண்ணு. ஒரு தடவை போகும்போது இந்த மூக்குக்கு இந்த காதுக்கு, அடுத்த தடவை போகும்போது
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இந்த மூக்கு இந்த காது.
ஐயோ,
என்ன நம்ம 14 15 கோடி திருடின்னு வர சொன்னவன் ஐயோ எம்மம்மான்ற பண்ணு. பாரும்மா, இந்த கிராஸ்ல எப்படி போகுது. ஆ இது மூக்குல, அடுத்த தடவை டச் பண்ணி இது மூக்குல, இது காதுல, அவ்வளவுதான்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா?
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
பண்ணு. அம்மா தாயே ஏதாவது போடுங்களேன். அம்மா இவ்வளவுதாம்மா, பண்ணுமா. ம் அவ்வளவுதான். அதான் ஃபாஸ்ட்டாக பண்ணு, ஃபாஸ்ட்டாக, ஒன்றும் இல்லை. வந்துச்சு அவனுக்கு. மூஞ்சில அச்சுக்கோ, நல்லா அச்சுக்கோ. கோவிந்தம் சொல்லு, கோவிந்தம், ஆமா கோவிந்தம், அதான் கோவிந்தம்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நம்ம.
வரலண்ணா.